வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டி டுவெண்ட்டி ஆட்டத்தில் நம்ம இந்திய வீரர்களோட மோசமான பர்ஃபார்மன்ஸால் இப்போ நம்ம இந்திய CRICKET நிர்வாகம் BCCI அவங்க வீரர்கள் மேலே கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இப்படி இருக்க நேற்றைய ஆட்டத்தில் நம்ம இந்திய வீரர்கள் எல்லாருமே எத்தனை சதவீதம் அவங்க திறமையான ஆட்டத்தை விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை இப்போ BCCI அவங்க பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த பட்டியலை நம்ம பார்க்க போகிற முதல் பிளேயர் யாருன்னு பார்த்தோன்னா தினேஷ் கார்த்திக். தினேஷ் கார்த்திக் அவரோட ஆட்டம் நேற்று ரொம்பவே மோசமாக இருந்தது அப்படின்னு தெரிவித்து பத்துக்கு ஒரே ஒரு புள்ளிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கர்னூல் பாண்டியா. கர்னூல் பாண்டியா அவரோட ஆட்டம் நேற்று பரவாயில்ல குட் அப்படின்னு தெரிவிச்சிருந்த BCCI அவருக்கு பத்தில் ஏழு புள்ளிகளை பார்த்தீங்கன்னா அவரோட விளையாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாஹல். சாஹல் அவருடைய பந்து வீச்சு நேற்று மிகப்பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு அப்படின்னு தெரிவிச்சிருந்த அவங்க பத்தில் ஐந்து புள்ளிகளை பார்த்தீங்கன்னா சாஹலுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் புதிதாக களமிறங்கியிருந்த மார்க்கண்டே அவரோட பந்து வீச்சுக்கும் பத்தில் வெறும் நான்கு புள்ளிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேக்கும் கிடைச்சிருந்தது. அப்புறம் எல்லாராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரிஷப் பண்ட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நேற்று ரொம்பவே புவராக இருந்தது அப்படின்னும் அவருக்கு பத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு புள்ளிகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது. அப்புறமா கே எல் ராகுல். கே எல் ராகுல் அவரோட பேட்டிங் நேற்று நல்லா இருந்தது அப்படின்னும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் குட் அப்படின்னு தெரிவித்து பத்தில் ஏழு புள்ளிகளை கே எல் ராகுலுக்கு கொடுத்திருந்தாங்க. அப்புறமா ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே புவராக இருந்தது அப்படின்னும் அதனால் பத்தில் வெறும் ஒரே ஒரு புள்ளிகள் மட்டும்தான் ரோஹித் சர்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்புறமா உமேஷ் யாதவ். உமேஷ் யாதவ் அவர் வாழ்நாளே ஒரு மோசமான ஆட்டத்தை நேற்று விளையாண்டிருக்கார் அப்படின்னு தெரிவித்து பத்தில் இரண்டு புள்ளிகளை உமேஷ் யாதவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமா விராட் Kohli. விராட் Kohli நேற்று அவர் ஒரு சுமாரான ஆட்டத்தை தான் அவர் விளையாண்டிருந்தார் அப்படின்னு தெரிவித்து பத்தில் நாலு புள்ளிகளை விராட் Kohli க்கு கொடுத்திருந்தாங்க. அதே போல் எம் எஸ் தோனியும் ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தார் அப்படின்னு தெரிவித்து அவருக்கும் பத்தில் நான்கு புள்ளிகள் மட்டுமே கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியாக பும்ரா மட்டும் தான் பார்த்தா நேற்று ஆட்டத்தில் அவர் சிறப்பாக விளையாண்டதார் அப்படின்னு தெரிவித்து பத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளிகளை பும்ராவுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நேற்றைய ஆட்டத்தில் நம்ம இந்திய வீரர்கள் பேட்டிங், பவுலிங் இப்படி இரண்டு பிரிவிலுமே மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினதால இந்த மோசமான தோல்வியை இப்போ அடைஞ்சிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த ஆட்டத்தில் நம்ம இந்திய வீரர்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ BCCI அவங்க இப்போ பிளேயர்ஸுங்கள் விளையாண்ட பர்ஃபார்மன்ஸை இப்போ பாயிண்ட்ஸ் பிரகாரம் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே அவங்க கொடுத்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே சரிதானா? இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.